சில தினங்கள் உருண்டோடின. மாவை பேக்கர் செய்து கொண்டிருந்த கௌரியை அழைத்தபடியே அருணாச்சலம் வீட்டிற்குள் நுழைந்தார். அண்ணா, வாங்க அண்ணா என்றவள் அவசரமாக அனைத்தையும் எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு அங்கு இருந்த சேரை எடுத்து போட்டு அமரக் கூறினாள். என்னம்மா தங்கச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேண்ணா என்றவள் இன்றைக்கு எப்படியாவது தன் மகளின் திருமணத்தை பற்றி பேசிவிட வேண்டும் என்ற எண்ணம் மனம் முழுக்க ஓடியது. ஒரு முக்கியமான விஷயத்தை பேசலாம்னு தான் வந்தேன். என்னுடைய நண்பன் ஆசைப்பட்டபடி அவன் நிறுவன கம்பெனியை என்னால் காப்பாற்ற முடியலை. அதனால் அவனுடைய இன்னொரு ஆசையை நிறைவேற்றலாம்னு நினச்சேன். என் மனைவியும் சிவா கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாள். அருணாச்சலம் பேச பேச மனமகிழ்ச்சியில் பூரித்த கௌரி அதை வெளிக்காட்டாமல் நின்று கேட்டுக்கொண்டிருந்தாள். சரின்னு சோசியக்காரனை வர சொல்லி சிவா சாதகத்தை காட்டினா, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அவனுக்கு நேரம் சரியில்லை, அதனால் கல்யாணம் இப்போதைக்கு செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டார். இதை கேட்டு சற்று மனம் தளர்ந்தாள் கௌரி. சரி, லேட்டானா என்ன, முடிவு செய்து வைப்போம், பொறுமையாக கல்யாணம் செய்துக்கலான்னு நினச்சேன். என் நண்பன் ஆசையை நிறைவேற்றவே ரதியோட ஜாதகத்தை கொடுத்து பொருத்தம் பார்த்து நிச்சயம் மட்டும் முடிக்கணும் முடிவு செய்தேன். ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை, ரெண்டு பேருக்கும் பொருத்தமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி, பொருத்தம் இல்லைன்னா என்ன, இப்போ லவ் மேரேஜ் செய்துக்கிறவங்க ஜாதகத்தை பார்க்குறாங்களா என்ன? நான் பரவாயில்ல, நிச்சயத்திற்கு ஒரு நாள் பாருங்க என்று சொன்னேன். அதுக்கு சோசியர், அதையும் மீறி நீங்கள் கல்யாணம் செய்தால் உங்கள் மகனை நீங்கள் உயிரோடவே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு என்றான் அருணாச்சலம். இதை கேட்டதும் பதறிப்போன கௌரி, ஐயோ வேண்டாம் அண்ணே, எதுக்கு சும்மா பேசிக்கிட்டு, என் மகளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான், யாரு என்ன செய்ய முடியும்? இந்த வார்த்தையை கேட்க எனக்கே கஷ்டமாக இருக்கு, பாவம் அண்ணி மனசு எவ்வளவு பாடுபட்டு இருக்கும் என்றாள் கௌரி. துடிச்சு போயிட்டாமா, எனக்கு என்ன செய்த செய்கிறதுனே தெரியலை, அதான் உன்னை கலந்து பேசிட்டு போலாம்னு வந்தேன் என்றான் அருணாச்சலம். இனி அதை பற்றி பேச என்ன இருக்கு? எனக்கு அப்புறம் என் மகளுக்கு நீங்கள் உங்கள் குடும்பம் இருக்குன்னு நம்பி தான் இவ்வளவு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கி கொண்டேன். இப்போது அவள் எதிர்காலம் என்ன ஆகும்னு நினைக்கவே முடியலை என்று கண்கலங்க ஆரம்பித்தாள் கௌரி. என்னம்மா நீ இதுக்கு போய் இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க?
கடவுள் எல்லோருக்கும் ஒரு துணை வைத்திருப்பார். என் மகனுக்கு உன் மகளை எழுதி வைக்கல போல. அதுக்காக அவள் வாழ்க்கையை அப்படியே விட்டு விட முடியுமா என்ன? ஒரு நல்ல பையனை தேடி கண்டுபிடிக்கலாம். நல்ல படித்த, நல்ல வேலையில் இருக்கிற, நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒரு நல்ல பையனை நானே தேடி நல்லா ஜாம் ஜாம்னு கல்யாணம் செய்து வைக்கிறேன். நீ கவலைப்படாத, அது என்னோட கடமை என்று ஆறுதல் சொல்லிவிட்டு புறப்பட்டார் அருணாச்சலம். இதயத்தில் இறங்கிய ஈட்டியுடன் மாலை வரை தன் மகளின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள் கௌரி. மகள் வந்ததும், அம்மாடி ரதி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும், ஆனால் நீ எப்படி எடுத்துக்குவேன்னு தெரியல என்றாள் கௌரி. சொல்லுமா என்றாள் ரதி. அருணாச்சல அண்ணன் வந்திருந்தாரு என்று ஆரம்பித்தவள் அனைத்தையும் சொல்லி முடித்தாள். எல்லாவற்றையும் கேட்டு அவள் எவ்வித பாதிப்பும் மனதில் இல்லாமல் சாதாரணமாக எழுந்து செல்ல அவளை கோபமாக அழைத்தாள் கௌரி. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, எதுவுமே உனக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி போய்கிட்டு இருக்க, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க என்றாள் கௌரி. என்ன என்னம்மா செய்ய சொல்கிற? உனக்கு இப்போதான் தெரியும், ஆனால் எனக்கு இது சாத்தியம் இல்லைன்னு எப்போவோ தெரியும். நான் சொன்னால் நீ நம்ப மாட்ட. நீயா நேரம் வரும்போது புரிஞ்சுக்கவேன்னு விட்டுட்டேன். எதை வச்சு சொல்கிற? அவருக்கே ஜாதகம் பார்த்ததுக்கு அப்புறம்தான் தெரியும். உனக்கு மட்டும் ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுதோ என்றாள் அம்மா. உனக்கு அவங்க சொன்ன காரணத்து மேலே நம்பிக்கை, எனக்கு அவங்க குணத்து மேலே நம்பிக்கை. நீ சொல்கிறத வச்சு தெரிஞ்சுக்கிற, நான் அவங்க எல்லோரையும் புரிஞ்சு வச்சிருக்கேன், அவ்வளவுதான் என்றாள் ரதி. வாயை மூடுடி, எப்பவும் அவரை குறை சொல்கிறது உனக்கு வேலையாக போச்சு. உண்மையிலே அப்படி நினைக்கிற மனுஷனாக இருந்தால் உனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பார்த்து அவரே கல்யாணம் செய்து வைக்கிறேன்னு எனக்கு வாக்கு கொடுப்பாரா என்றாள் கௌரி. இதுதாம்மா நீ. அவர் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி எனக்கு கல்யாணம் செய்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு போக வரல. என் மகனுக்கு உன் மகளை கட்டிக்க முடியாது என்று தான் சொல்ல வந்திருக்காரு. அது புரியாமல் நீ புலம்புற. எதிர்பார்த்த உனக்கு எதிர்பார்த்த உனக்கு வேணும்னா இது பெரிய இழப்பாக இருக்கலாம். ஆனால் இது தான் நடக்கும்னு ஏற்கனவே தெரிந்த எனக்கு இது எதுவுமே பாதிப்பை தரலை. கண்ணை தொடச்சிக்கிட்டு வேலையை பாருமா. நம்ம வாழ்க்கை நம்ம தான் வாழணும். மற்றவங்க நமக்காக வாழ்வாங்க, நம்மளை வாழ வைப்பாங்கன்னு நினச்சா அது நம்ம முட்டாள்தனம். அதுக்காக நீ இப்படியே என் கூடவே இருந்துட முடியுமா என்ன? உனக்கு ஒரு வாழ்க்கையை தேடி வைக்காம போனால் நான் என்ன அம்மா என்றாள் கௌரி. அப்படித்தான் எனக்கு ஏதோ ஓரிடத்தில் வாழ்க்கை இருக்குன்னு தெரிஞ்சால் எங்கே இருந்தாலும் எனக்காக பிறந்தவன் கண்டிப்பாக வரத்தானே போகிறான், வரட்டும் பார்த்துக்கலாம் என்றாள் ரதி.
நான் வந்துட்டேன் என்று சந்துரு தந்த இன்ப அதிர்ச்சியில் மூழ்கியே போனாள் லட்சுமி. என்னங்க சந்துரு வந்துட்டான் கட்டியணைத்து நெற்றியில் முத்தமிட்டாள். சத்தம் கேட்டு குளித்து விட்டு தலையை துவட்டி கொண்டு வந்த சண்முகராஜன், ஏய் சந்துரு, என்னடா பத்து மணி ஆகும் என்று சொன்ன என்றார். சும்மாப்பா, சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு, என் அம்மா முகத்தில் இந்த சந்தோஷத்தை பார்க்கத்தான் என்று தன் தாயின் கன்னங்களை பிடித்து ஆட்டினான். ஆனந்தத்தில் குடும்பமே மூழ்கி இருந்தது. சில மணி நேரம் கடந்தது. சண்முகராஜன் தன் மகனிடம், என்னப்பா அவங்க கிட்ட இன்னைக்கு ஈவினிங் வர்றேன்னு சொல்லிவிடலாமா என்றார். கண்டிப்பாக போயிடலாம், சொல்லிடுங்கப்பா சாப்பிட்டு கொண்டே கூற, பாத்தியா பாத்தியா நான் சொல்லலை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு தோசையை கொண்டு வந்து அவன் தட்டில் வைத்தபடியே லட்சுமி கேட்டாள். ஆமாம்மா, தோசைக்கும் கார சட்னிக்கு காம்பினேஷன் சூப்பர் என்றான் கிண்டலாய் அவன். நான் பொண்ண சொன்னேன்டா செல்ல கோபத்துடன் கூறினாள் அம்மா. பொண்ணா என்று தன் தந்தையை பார்த்து கண்ணடித்தான் அவன். பிடிக்காமல் தான் கண்டிப்பாக போகலாம்னு சொன்னையா என்றாள் அம்மா. அம்மா, நான் வந்து மூணு மணி நேரத்தில் ரெண்டரை மணி நேரம் நீ அந்த பொண்ணை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிய, அப்போது மீதி அரை மணி நேரம் என்று குறுக்கிட்டார் தந்தை. குளிச்சுட்டு இருந்தேன்ப்பா என்று பரிதாபமாய் கூறினான் சந்துரு. ஓ சரி சரி என்றார் அப்பா. நாளைக்கு போய் பார்க்கறதா இருந்தா இன்னைக்கு ஃபுல் டே என் நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்க, கொஞ்சம் கஷ்டம்தான் என்றார் அப்பா. அப்பாவும் பிள்ளையும் என்ன கிண்டல் பண்ணுறீங்களா, எப்படியோ போங்க, எனக்கு என்ன வந்தது என்று கோபமாய் சமையல் அறைக்குள் செல்ல இருவரும் சிரித்து கொண்டனர். மாலை அனைவரும் விமல்ராஜ் வீட்டில் அமர்ந்து இருந்தனர். பொண்ணை கூட்டிட்டு வா என்று கூற லலிதா எழுந்து சென்றாள். சபையின் இடையில் வந்து இணைந்த தரகர் மணி சந்துருவை கவனித்தார். கட்டுக்கோப்பான உடல்வாகு, மாநிறத்திற்கும் சற்று மேலான நிறம், தூக்கி வாரிய தலை, ஹேண்ட்ஸமாக இருந்தான். வணக்கம் தம்பி, ஃபோட்டோவை விட நேரில் சூப்பராக இருக்கீங்க என்றார் தரகர் மணி. ஆண்மகனுக்கு வீரம்தானே அழகு, அதில் நீங்கள் பேரழகன் தம்பி. ஆக்சுவலாக எனக்கே ஆர்மி போகணும்னு ஆசை, ஆனால் என்னால் ஒரு பிஸ்னஸ் மேனாகத்தான் முடிஞ்சது. ஆர்மி லைஃப் ரொம்ப கஷ்டம்னு எங்கள் அப்பா என்ன என்கரேஜ் பண்ணலை என்றார் விமல்ராஜ். அலங்கரித்த பெண்ணை லலிதா அழைத்து வந்தார். அனைவருக்கும் வணக்கம் சொல்லி தன் தந்தையின் அருகில் அமர்ந்தாள் சாலினி. லட்சுமி நலம் விசாரித்ததில் பதிலளித்தவளை பார்த்தும் பார்க்காதது போல் சமாளித்து கொண்டிருந்தான் சந்துரு. இதை கவனித்த விமல்ராஜ், சாலு மாப்பிள்ளைக்கு வீட்டை சுற்றி காட்டுமா என்றார். இல்லை பரவாயில்ல, நான் வீட்டை பார்த்து என்ன செய்ய போகிறேன் என்றான் தயக்கமாக.
தனியாக அழைச்சிட்டு போய் பேச சொல்லி நாசுக்கா சொல்கிறாங்கடா என்று பொறுமையாக அவன் அருகில் சாய்ந்து கூறினார் சண்முகராஜன். இதை கவனித்த அனைவரும் கண்டுகொள்ளாமல் இருக்க சாலு மட்டும் புன்முறுவலுடன் தலைகுனிந்து கொண்டாள். சாரிப்பா என்று எழுந்ததும் சாலு வாங்க என்று அழைத்துச் சென்றான். கமாண்டரில் ஆர்டர் போட்டாதான் வேலையே நடக்குது, நாசுக்கா சொன்னாலாம் புரிய மாட்டேங்குது என்று சண்முகராஜன் கிண்டல் அடித்ததும் அனைவரும் சிரித்து விட்டனர் சபையில். சிறிது நேரத்தில் மொட்டை மாடியில் இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். நானே உங்ககிட்ட தனியாக பேசணும்னு இருந்தேன். நல்ல வேளையா அப்பா ஏற்பாடு செய்தார். என்னோட பாஸ்ட் பற்றி தான். பூ வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சான்ஸு கிடைக்கல நின்றவள் தொடர்ந்தாள். என்னோட கிளாஸ்மேட் ராகேஷ் ப்ளஸ் டூ படிக்கும்போது துரத்தி துரத்தி லவ் பண்ணினான். ஒரு கட்டத்தில் நானும் சம்மதித்து அஞ்சு வருஷம் லவ் பண்ணோம். எங்கள் ரெண்டு பேர் வீட்லேயும் சம்மதிச்சாங்க. நிச்சயம் எல்லாம் ஏற்பாடு செய்தாங்க. நிச்சயத்தை அன்னைக்கு முன்னால் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் ராகேஷ் அப்பாவுக்கு கிடைக்க வேண்டிய டெண்டர் எங்கள் அப்பாவோட கம்பெனிக்கு கிடைத்தது. இது அப்பாவுக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சு செய்ததா தெரிந்து செய்ததா சொல்லி நிச்சய மேடையில் வைத்து அசிங்கப்படுத்திட்டாங்க. அப்பா அப்போ கூட உங்களுக்கு நான் அதை கொடுத்துட்றேன்னு சொன்னார். அது இன்னும் தப்பாக ஆயிடுச்சு. எனக்கு நீங்கள் ஒன்றும் பிச்சை போட வேண்டாம், நான் உங்கள் பொண்ணுக்கு வாழ்க்கை பிச்சை போடுறேன்னு சொல்ல பிரச்சனை ரொம்ப பெருசாயிடுச்சு. சந்துரு ஆர்வமாக கேட்டு கொண்டிருக்க சாலினி தொடர்ந்தாள். என் அப்பா மேலே தப்பே இல்லைன்னு அவர்கிட்ட அவர் பக்கம் நான் ஸ்டாண்ட் பண்ணினேன். நான் ராகேஷ் கிட்ட போய் சொன்னேன் உங்கள் அப்பாவுக்கு புரியலைன்னு. ஆனால் அவனும் அவங்க அப்பா சொன்னதில் என்ன தப்பு என்று சொல்ல என் காதல் அங்கேயே செத்து போயிடுச்சு. நானே நிச்சயத்தை நிறுத்திவிட்டு அவனை வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனேன். டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுன்னு. பாவம் அப்பா என்னால் அசிங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் என்னை நினைத்து ரொம்ப கவலைப்படும்படியும் நடந்துக்கிட்டேன். ஒரு கட்டத்தில் நான் என்னோட ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு வெளியே வரும்போது அப்பாவுக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். அவர் தான் என்னை பொட்டிக் வைக்க ஐடியா கொடுத்தார். ஆனால் அதுவும் எனக்காக தான் புரிஞ்சது. அவரோட சந்தோஷம் என்னோட கல்யாணம் தான் தெரிஞ்சது. அதனால தான் அப்பா கையை நீட்டுற மாப்பிள்ளைக்கே கட்டிக்கிறேன் என்று முடிவு எடுத்தேன். என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் வாழ போகிறவங்க கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லணும்னு தான் தோணுச்சு. அதான் சொல்லிட்டேன். கேட்குறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். ஒருவேளை இந்த இன்சிடெண்ட் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தா நீங்கள் தாராளமாக தயக்கத்துடன் சொல்லி முடித்தாள் அவள். சேச்சே, என்னங்க நீங்கள், வாழ்க்கைனா எல்லாமே இருக்கும். சொல்லப்போனால் நீங்கள் இவ்வளவு வெளிப்படையாக சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோடய லைஃப்பில் டோட்டலாகவே ட்ரை தாங்க. நான் படிக்கும்போது எக்ஸசைஸ், ஜிம் அதில் தான் ஆர்வம் அதிகம். ரிலாக்ஸேஷனுக்கு கொஞ்சம் கவிதைகள் படிப்பேன். என்னோடய லைஃப்பில் லேடிஸ் சாப்டர் ரொம்ப கம்மி, ரெண்டே பேர் தான். ஒன்று என்னோடய அம்மா, அவங்க எங்கள் வீடு தான் உலகம். இன்னொன்று நான் காலேஜ் படிக்கும்போது பக்கத்து வீட்டில் புதுசாக குடி வந்து இருந்தாங்க. நான் மொட்டை மாடியில் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு பொண்ணு வந்து வந்து பார்க்கும். எனக்கு அப்போல்லாம் பொண்ணுங்கனாலே கொஞ்சம் பயம். ஏன்னா நான் படித்த ஸ்கூல் காலேஜ் எல்லாமே பாய்ஸ் தான். ஒரு பத்து நாளாக தொடர்ந்து வந்து பார்த்துட்டே இருந்தாள். நான் அப்பப்போ நிமிர்ந்து பார்ப்பேன். ஒரு நாள் வீட்டுக்கு உள்ளேயே வந்துட்டாள். அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க. எனக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. வந்தவள் உன் மகன் உங்கள் மகன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல எனக்கு வேர்த்து போச்சு. என்கிட்ட வந்து என்னோட பையனுக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் சொல்லித்தர முடியுமா, அவன் தின்னு தின்னு குண்டாகிட்டே போகிறான் என்று சந்துரு சொன்னதும் சாலினி மனம் விட்டு கலகலவென சிரித்தாள். மாடியிலேயே கேட்கலாம்னு பார்த்தா நீங்கள் திரும்பி கூட பார்க்கலன்னு சொன்னான். அவங்க கல்யாணமான பொண்ணுன்னு அப்புறம்தான் தெரிஞ்சது. அன்னைக்கு விட்டவன் தான், யார் பார்த்தாலும் நான் கண்டுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் என் லைஃப்பில் ஒரு பொண்ணுனா அது நீங்கள் தான். எனக்கு பாரதியார் ரொம்ப பிடிக்கும். அவர் ஆசைப்படுற மாதிரி பொண்ணுங்க தைரியமாக இருக்கணும்னு எனக்கு ஆசை. அந்த மாதிரி ஒரு தைரியமான பொண்ணு தான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் எனக்காக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தைரியமாக கூறினான் அவன். Thanks என்று புன்முறுவல் சிரிப்போடு தலை குனிந்தவனிடம் குனிந்தவளிடம் உங்களுடைய இந்த குட்டி சிரிப்பை விட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிரித்த அந்த கலகலப்பான சிரிப்பு ரொம்ப அழகாக இருந்தது. அந்த சிரிப்பை பார்க்கணும்னா இன்னொரு ஆண்டிக்கிட்ட அசிங்கப்படணும் போல என்றதும் கலகலவென சிரித்தாள் சாலினி. மேலே வந்த வேலைக்காரி, அம்மா உங்களை ஐயா கூப்பிட்டாங்க, வர்றேன்னு சொல்லு என்றவள் சந்துருவை பார்த்து போலாமா என்றாள். கண்டிப்பா என்றான். கீழே இறங்கி வந்தவர்கள் அமர்ந்ததும் தேதி முடிவு செய்திருக்கோம் தம்பி, எட்டாம் தேதி நிச்சயம், பதினஞ்சாம் தேதி கல்யாணம், நீங்கள் அடுத்த ரெண்டாம் தேதி கிளம்புறதா அப்பா சொன்னார். இதுக்கிடையில் இருக்கிறது இந்த ரெண்டு நாள் தான் சரியாக வரும்னு எல்லோரும் நினைக்கிறோம். உங்கள் கம்ஃபர்டபுள் எப்படி என்று சொன்னீங்கன்னா என்று விமல்ராஜ் கேட்க, எனக்கு ஓகே சார், எனக்கு ஓகே சார், எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, அப்போது ஆக வேண்டிய வேலைகளை சீக்கிரமாக தொடங்கலாம் என்றாள் லட்சுமி.
சென்னை எக்ஸ்பிரஸ் ஸ்டார்ட் ஆகிருச்சு என்று சண்முகராஜன் கிண்டலாகச் சொல்ல மகன் மட்டும் கமுக்கமாய் சிரித்தான். கல்யாண வேலைகளும் நிச்சய வேலைகளும் களைகட்டத் தொடங்கின. நாட்கள் மிகவும் குறைவு என்பதால் அனைவரும் கூடி செய்யும் வேலைகளில் இருவரும் அடிக்கடி சந்திக்க நேர்ந்தது. கூட்டத்திலும் தன்மையை உணர்ந்தவர்கள் காதல் பார்வைகளுக்கும் சைகை பேச்சுக்களுக்கும் அழகாய் தென்பட்டன. நிச்சயம் நாள் நெருங்கியது. மறுநாள் நிச்சயம். கையில் மருதாணி வைத்து இருந்த அவள் தன் கைபேசி அழைப்பு கண்டு தன் வீட்டு வேலைக்காரியிடம் அதை ஆன் செய்து தன் காதில் வைக்கும்படி கூறினாள். சந்துரு அழைப்பை எதிர்பார்த்து ஆர்வமாக ஹலோ என்றாள். நீ இல்லைனா சத்தியமா நான் செத்துடுவேன் சாலினி. சும்மா சொல்றேன்னு மட்டும் நினைக்காத, சத்தியமா செத்துடுவேன். ராகேஷின் குரல் அதிவேகமாக கேட்டது. அதிர்ந்து போன சாலினி வாயடைத்து நின்றாள். வேலைக்காரி அம்மா அம்மா என்றாள். சுதாரித்த சாலினி மம்மி டாடியை கூப்பிடு என்றாள். அம்மா அவங்க ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு போயிருக்காங்க என்றாள். செய்வதறியாது குழம்பியவள் அவன் தண்ணி அடிச்சிட்டு இருக்கான் என்று தனக்குத்தானே ஆறுதல் தேடிக்கொண்டாள். அன்று காலை மண்டபம் களை கட்டியிருந்தது. சொந்த பந்தங்கள் சூழ நண்பர்கள் வருகை என இரு குடும்பத்தினரும் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தனர். மணமகன் நண்பர்களுடன் சேர்ந்து தன்னைத்தானே தயார்படுத்தி கொண்டிருந்தான். மணமகளை அலங்கரித்து கொண்டு இருந்தனர். அங்கு வந்த லலிதாவை அழைத்ததால் சாலினி, அம்மா இங்க வாயேன். என்னம்மா என்றதும் பின்னிருந்து ஒரு குரல் கேட்டது. என்னம்மா சாலினி, ரெடி ஆகிட்டியா? என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று தன் கை விரல்களால் சுத்தி போட்ட லட்சுமி லலிதாவை அழைத்தாள். அண்ணி, ஐயர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னார் என்று அழைத்துச் சென்றாள். பெரியவர்களின் சம்பிரதாயங்கள் முடிந்ததும் மணமகன் மணமகளை அழைத்து ஆசீர்வாதம் பெற்று உடைகளை பெற்று கொள்ளும்படி ஐயர் கூறினார். அங்கு வந்த சாலியின் சாலினியின் முகம் சற்று வாடி இருப்பதைக் கண்ட சந்துரு என்ன என்று கண் அசைவில் கேட்டான். ஒன்றுமில்லை என்று கண்களால் பதில் கூறி புன்முறுவல் பூத்தாள். மணமகன் அவர்கள் அளித்த தட்டை வாங்கி கொண்டு சென்றதும் மணமகள் அந்த தட்டை வாங்கி கொண்டிருக்கையில் இருவர் அழுதபடி ஓடி வந்தனர். அவர்கள் சத்தத்தை கேட்டு அனைவர் கவனமும் அவர்கள் பக்கம் திரும்பியது. அவர்களை கண்டதும் சாலினிக்கு பயம் அதிகரித்தது. விமல்ராஜ் லலிதாவும் குழப்பத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வந்தவர்கள் நேராக சாலினியை பார்த்து, சாலினி, என் மகனை காப்பாற்றி கொடுமா என்று அலறி அலறினார்கள் வேகமாக. மேடையில் இருந்து இறங்கி வந்த விமல்ராஜ், என்னங்க இது, எங்களை சபையில் அசிங்கப்படுத்த வேறு ஏதாவது பிளான் போடுறீங்களா என்றார். நிச்சயமாக இல்லைங்க சார், எல்லா தவறும் என் மேலே தான். என்னோட வரட்டு கௌரவத்தால் இன்னைக்கு என் மகனை நாங்கள் இழந்துடுவோம் போல இருக்கு சார் என்று அழுதபடியே புலம்பினார் ராகேஷின் தந்தை. சண்முகராஜனும் லட்சுமியும் நடப்பது எதுவும் புரியாமல் குழப்பத்தில் நின்றிருந்தனர். சத்தம் கேட்டு சந்துரு சபைக்கு வந்தான். வேகமாய் சாலினி அருகில் சென்ற ராகேஷின் தாய், அம்மாடி, என் மகன் ஒரு நிமிஷம் கூட உன்னை மறந்ததில்லை. அன்னைக்கு வீட்டுக்கு வந்ததும் அவங்க அப்பா கூட சண்டை போட்டவன் தான். அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷத்தில் இன்னும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை. என்கிட்ட கூட தேவைக்கு மட்டும்தான் பேசுவானே தவிர சாதாரணமாக கூட பேசுவதில்லை. ஃப்ரெண்டு கூட பார்க்க வெளியே போவதில்லை. அவன் நிலைமையை பார்த்து நாங்கள் ரொம்ப மனசு உடஞ்சி போய் விட்டோம். அவன் அப்பா உங்கள் வீட்டுக்கு வந்து பேசி மன்னிப்பு கேட்கணும்னு முடிவு எடுத்தார். அப்போ தான் இன்னும் ரெண்டு நாளில் உனக்கு நிச்சயம்னு கேள்விப்பட்டோம். ஏற்கனவே நம்மளால் ஒரு முறை நிச்சயம் நின்று போச்சு. இன்னொரு முறை நம்ம சுயநலத்துக்காக அவங்கள நாம் அசிங்கப்படுத்த வேணாம்னு நாங்கள் வரலை. ரெண்டு நாளாக அவனுக்கு தெரியாமல் தான் பார்த்துக்கிட்டோம். ஆனால் நேற்று நைட்டு எப்படியோ உனக்கு நிச்சயம்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. நைட்டு ஃபுல்லாக அவனுக்கு புரிய வச்சு எவ்வளவோ சமாதானப்படுத்தி இருந்தோம். சரி சரின்னு இன்னைக்கு காலையில் எங்களை ஏமாற்றி விஷத்தை குடிச்சிட்டாமா. நீ வந்தாதான் என் மகனை காப்பாற்ற முடியும், வேற வழி இல்லைம்மா, இங்கே வந்து நிற்கிறோம் அழுதபடி பேசினார். பாருங்க அம்மா, இதில் எங்கள் தவறு என்னன்னு சொல்லுங்க. நாங்கள் உங்கள் ப மகனை ஏற்றுக்கத்தானே செய்தோம். ஆனால் வேண்டாம்னு முடிவு செய்தது என்று விமல்ராஜ் பேசும்போதே குறுக்கிட்டார் ராகேஷின் தந்தை. தப்பு எங்கள் மேலே தான் சார், எங்கள் மேலே தான் என்று தலையில் அடித்து கொண்டு அழுதார். என்னோட வெட்டி கௌரவம் தான் சார், உங்கள் மகளுக்கு வாழ்க்கை பிச்சை போடுறேன்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு என் மகனோட உயிர் பே உயிர் பிச்சை கேட்டு வந்து இருக்கேன் சார். அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயும் அவன் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான் சார். தயவு செய்து என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்க சார் என்று கதறி அழுதவர் கையேந்தி மண்டியிட்டார். எல்லோரும் செய்வதறியாது நின்றிருந்தனர். சந்துரு சாலினி அருகே சென்று அவள் கையில் இருந்த தட்டை வாங்கி கொண்டு போ எனும்படி கை காட்டினான். இதை கண்ட லட்சுமிக்கு கோபம் வந்தது. என்ன பண்ற சந்துரு என்றாள் கோபமாக. விடுங்கம்மா, நிச்சயம் நின்னா அது நமக்கு வெறும் அசிங்கம்தான். ஆனால் மானத்தை விட ஒரு உயிர் முக்கியம். நீ கிளம்பு சாலினி. கண் கலங்கி நின்ற சாலினி கைகூப்பி மன்னித்து விடுங்கள் என்பது போல அழ ஆரம்பித்தாள். ராகேஷ் தாயுடன் இறங்கி வந்தவள் தன் தந்தையிடம் வந்து நின்று நான் என்ன செய்வது என்பது போல் நிற்க அவர் ஏதும் பேசாமல் தலை குனிந்து நின்றார். சாலினி அவர்களை அழைத்து கொண்டு புறப்பட்டாள்.
சந்துரு தன் தாயை அழைத்து செல்ல முற்பட்டான். கோபத்தின் உச்சத்தில் இருந்த லட்சுமி அவன் கையை உதறிவிட்டு சத்தம் போட ஆரம்பித்தாள். என்னடா நடக்குது இங்க? யாரோ வர்றாங்க, ஏதோ கதை சொல்கிறாங்க. நீ என்னமோ அவங்க வீட்டு பொண்ணை தியாகி மாதிரி நீ அனுப்பி வைக்கிற. அவங்க என்னமோ வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன முட்டாளா? எங்கள் மகனுக்காக நாங்கள் கண்ட கனவெல்லாம் மண்ணா போச்சு என்றாள். அம்மா ப்ளீஸ் விடுங்க என்று கலங்கிய கண்களை கட்டுப்படுத்தி கொண்டான் சந்துரு. லட்சுமி விடு, அவங்களுக்கும் வேணும்னு செய்யலை, என்ன செய்யறது, சூழ்நிலை அப்படி. நீ வருத்தப்பட்டு எதுவும் மாறப்போவதில்லை என்றார் சண்முகநாதன். உண்மைதாங்க, எதுவும் மாறப்போவதில்லை தான். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் பார்த்திருக்கலாமே. எல்லாத்தையும் இவ்வளவு பிரம்மாண்டமாக ஏற்பாடு செஞ்சவங்க அவங்கள சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்காம விட்டுட்டார்களே. இப்போது அவங்க செஞ்ச தப்புக்கு நம்ம தானே அசிங்கப்பட்டு நிற்கிறோம். என் மகனை நினைத்து நான் எவ்வளவு கனவு கண்டு இருப்பேன் என்று அழ ஆரம்பித்தார் லட்சுமி. அவளை சமாதானப்படுத்திய சண்முகராஜனிடம் விமல்ராஜ், எங்களை மன்னிச்சிடுங்க சார். இவ்வளவு பேர் கூடின சபையில் இப்படிப்பட்ட ஒரு அவமானம் எவ்வளவு பெரிய வலியை தேடி தரும் வரும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அது முடிந்து போன விஷயம் என்று தான் நான் எல்லா ஏற்பாடும் செய்தேன். ஆனால் இப்படி நடக்கும்னு மன்னிச்சிடுங்க சார் என்று தலை குனிந்து கையெடுத்து கும்பிட அவர் கையை இறக்கிவிட்டார் சண்முகராஜன். அப்ப அம்மா நம்ம போலாமா என்று தன் தாயை அழைத்தான் சந்துரு. தம்பி என்ற விமல்ராஜிடம், பரவாயில்லைங்க சார், நாங்கள் இங்கே இருக்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் எல்லோருக்கும் சங்கடம்தான். நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்கள் என்றவன் தன் தாயை அணைத்தபடியே அழைத்துச் செல்ல சண்முகராஜன் உடன் சென்றார்.